கூவென்று குயில் கூவரீம் என்று வண்டாட கோயிலுக்குள் வந்தே நடீ அம்மா கொருவிருக்க கண்டே கூவென்று கோயில் கூவரீம் என்று வண்டாட கோயிலுக்குள் வந்தே நட அம்மா கொருவிருக்க கண்டே நட அற்புதமான தேவியம்மானி அற்புதமான தேவியம்மானி மலர் முகம் கொண்ட ஜோதியம்மா அற்புதமான தேவியம்மானி மலர் முகம் கொண்ட ஜோதியம்மா கற்பனை கெட்டாத பரம்பொருளே கற்பனை கெட்டாத பரம்பொருளே சட்டென்று கண்டிரந்து பாரம்மா சட்டென்று கண்டிருந்து பாரம்மா கூவென்று குயில் கூவ ஏம் என்று வண்டாட கோயிலுக்குள் வந்தேனடி அம்மா கொருவிருக்க கண்டேனடி வேர்க்காட்டு கருமாறிவுன் கடாட்சத்தை பெறவே வேர்க்காட்டு கருமாறிவுன் கடாட்சத்தை பெறவே ஓடோடி வந்தே நடி அம்மா ஓங்கார சக்தி நீ வேர்காட்டு கருமாறி உன் கடாட்சத்தை பெறவே ஓடோடி வந்தே நட அம்மா ஓம் காரசக்தி நீயே கூவென்று குயில் கூவரீம் என்று வண்டாட கோயிலுக்குள் வந்தே நடிக அம்மா குருவிற்க கண்டே நடிக